அடுத்து எங்கள் அண்ணன் இன்னொரு அண்ணனா அவங்கள வச்சு பார்த்துட்ருக்கோம்.
அப்படிதான் பாத்துக்கிறீங்க.
ஆமாம்,
என்ன காரணம் அண்ணன் சீமானையும் விஜயும் ஒரே மாதிரி சொல்ல?
அண்ணன் சீமானை கம்பேர் பண்ணும்போது எப்படின்னா ரெண்டு பேருமே ஈக்குவல் தான் எனக்கு தெரிஞ்சு. அண்ணனுக்கு எவ்வளோ ஓட்டு நம்பிக்கை இருக்கோ அதேமாரியே இவங்களுக்கும் இருக்குது. ரெண்டு பேருமே சேர்ந்தாலும் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
சரி, எப்படி பாக்குறீங்க சீமான் விஜய் ஒரே ஒரே தனியா ரெண்டு பேரும் சேர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தலை சந்திச்சா
நீங்கள் உங்கள் அண்ணனும் உங்கள் அம்மா உங்கள் தம்பியும் சேர்ந்தா எவ்வளோ சந்தோஷமாக இருப்பீங்க, அதே அளவுக்கு சந்தோஷப்படுவோம் எல்லாருமே.
அதே அளவுக்கு சந்தோஷமா இருக்கு.
ஆ ம் கண்டிப்பாக.
அதை நீங்க விரும்புறீங்க. நீங்க வந்து நாம் தமிழர் கட்சியில இருக்கீங்களா?
இல்லை இல்லை, நாம் தமிழர் கட்சியிலலாம் இல்லை.
சரி
அண்ணனை பிடிக்கும், அண்ணனோட ஸ்பீச் பிடிக்கும்.
சரி.
அதேமாரியே இவங்களும் விஜய் சார் விஜய் விஜய் அண்ணன் பேசுகிறாங்க. ஸோ அதனால்
அப்ப யாரோட கூட்டணி வைக்கணும்? நாம் தமிழர் கட்சியோட கூட்டணி வைக்கணும்னு நினைக்கிறீங்க.
ஆ
ஒருவேளை விஜய் யாரோட கூட்டணி வைக்கணும்னு நினைச்சா யாரை சொல்லுவீங்க?
சீமான் அண்ணன் தான், சீமான் அண்ணன் தான்.
சீமான். நன்றி பிரதர்.
ஆ thank you.
நீங்க எப்படி பிரதர் பாக்குறீங்க?
பொலிட்டிக்கல்ன்ற பற்றி இப்போ சொல்லணுன்னா அவரோட ஆக்ஷன் இன்னும் கொஞ்சம் என்ன சொல் விக்ரஸாக இருக்கணும். ஏன்னா இப்போ கரண்ட்டாக வந்துட்டு பெரியார் இஷ்யூ போயிட்டுருக்கு இல்லையா? அதுக்கே அவர் ஏன்னா அவர் தான் வந்து பெரியாரை வந்துட்டு அவர் கொள்கை தலைவராக சொல்லியிருக்காரு. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் அவர் கண்டிப்பாக அவர் சைட்லேருந்து ஏதாவது ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்திருக்கணும். ஆனால் ஒன்றுமே வரல. அதுவே நமக்கு பரந்தூர் இப்போ இதை பற்றி பேசினார், ஏர்போர்ட்டை பற்றி பேசினார், ஓகே தான். பட் இந்த இஷ்யூவும் அவர் எடுத்துருக்கணும். ஸோ இன்னும் அவர் வரணும், களத்துக்கு வரணும், இன்னும் நிறையா பேசணும். இது இப்போது சொல்ல முடியாது.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல விஜய் விஜயோட அரசியல் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆ
அதாவது அந்த எலெக்ஷன் டைம்ல வந்து எதிர்கட்சி தலைவரோ இல்லை முதல்வரோ வர வாய்ப்பு இருக்கா பிரதர்?
முதல்ல ஒரு கண்டிப்பாக சான்ஸே கிடையாது. எதிர்கட்சியாக வர்றது வருமே வருதுன்னா கூட சொல்லணுன்னா அவர் கூட்டணியோட பொறுத்து தான் சொல்ல முடியும்.
யாரோட கூட்டணி வைக்கணும்?
கூட்டணி இப்போ வந்துட்டு அவருடைய இதுக்கு பார்த்தீங்கன்னா இவங்க கூட வைக்கலாம், நாம் தமிழ் வைக்க முடியாது. ஏடிஎம் கூட வச்சா எதிர்கட்சியில் வாய்ப்பு இருக்குது. வாய்ப்பு எதிர்கட்சி தலைவராக இருக்கிறதுக்காக சொல்கிறேன், அது கூட வைக்கணும்னு நான் சொல்ல. எதிர்கட்சி தலைவராச்சும் வரணுன்னா அவங்க கூட கூட்டணி வச்சா மட்டும்தான் சான்ஸ் இருக்குது, சிஎம் சான்ஸ் இல்லை.
ஒருவேளை வந்து இப்ப விஜயோட வருகை வந்து யாருக்கு பெருசா பாதிப்பா, எந்த கட்சிக்கு ரொம்ப பாதிப்பா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக நாம் தமிழர் தான்.
நாம் தமிழருக்கு. என்ன பிரதர் அப்படி சொல்ல காரணம்?
ஆமாம், ஏன்னா வந்துட்டு இப்போது ஆல்வேஸ் டிஎம்கே அண்ட் ஏடிஎம்கே தான் எப்பயுமே ஃபஸ்ட்டு செகண்ட் பிளேஸில். தேர்டாக வந்து என்டிகே தான் வளர்ந்து வந்துட்டு இருந்தாங்க. இப்போ இவரோட வருகையினால் மோஸ்ட் ஆஃப் the youngsters வந்து விஜய் பக்கம் மூவ் ஆக சான்ஸ் நிறையவே இருக்குது. அப்போ வந்துட்டு என்டிகே கண்டிப்பாக பாதி. ஏன்னா என்டிகே தான் இப்போ தேர்ட் பிளேஸ்ன்னு சொ கிட்டத்தட்ட அந்த பிளேஸ் தான் இருந்துச்சு. இப்போ அது அப்படியே பாதிப்பு வந்து என்டி என்டிகே தான். ஃப்யூச்சரில் மேபி அந்த செகண்ட் பிளேஸ் வர வாய்ப்பு இருக்குது. அது அவருடைய செயல்பாடுகளை பொறுத்து அது பார்க்கலாம்.
நீ என்னவா அரசியலை முன்னெடுக்காரு அப்படின்னு. ஆனா நீங்க இந்த வேங்கைவயல் பிரச்சனை எல்லாம் பாத்தீங்கன்னா, அதாவது வேங்கைவயலுக்கு விஜய் போறாருன்னு சொன்ன உடனே கண்டுபிடிச்சாங்க.
ஆமாம் ஆமாம்.
இவ்வளவு வருஷம் இல்லாம ஒரு மூணு பேரை.
ம்
இந்த மாதிரி எப்படி பாக்குறீங்க? திமுக அவங்கள பார்த்து அந்த பயப்படுற விஷயங்களை விஜயோட வருகை.
திமுக பயப்படுதுன்னு நான் சொல்ல மாட்டேன். என்ன சொல்கிறது, கொஞ்சம் எதிர்ப்பு குரல் அதிகமாக வரப்ப கொஞ்சம் என்ன சொல்கிறது, மொத்தமாக என்ன சொல்கிறது, அது அதுக்கான அட்டென்ஷன் அது வருதுன்னு சொல்லலாம். ம மற்றபடி விஜய் வந்துட்டான்றக்கா பயப்படுறாங்க நான் அப்படி அப்படி நான் பார்க்கல.
சரி, ஆனா நீங்க பார்த்துருப்பீங்க, விஜய் படங்கள்ல ஒரு டைட்டில் கூட வைக்க முடியாத அளவுக்கு அதிமுக திமுக இருக்கும். அப்படி விஜய் சாதாரண அரசியல் பண்ண விட்டுருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக இல்லை, கண்டிப்பாக நடக்கும். அது இன்னும் பாருங்கள், ஏன்னா இன்னும் ஒன் இயர் அதான் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இனிமேல் ஃபுல்லாக இனி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு இனிமேல் ஏதாச்சும் கண்டிப்பாக பண்ணுவாங்க ரெண்டு சைடில்.
அந்த தடையை தாண்டி தளபதி வருவாருன்னு நம்புறீங்க அப்படின்னு
அதான் சொல்கிறேனே, தலைவர் வருவாராங்கிறது அவருடைய செயல்பாடு பொறுத்தா இருக்குது. இன்னும் அவர் தீவிரமாக இன்னும் இறங்குற மாதிரி எனக்கு தெரியல, நான் பார்த்த வரைக்கும். அவர் இறங்குறப்ப அப்போ அவங்களுடைய அதுக்கு அவங்களுடைய எ- எதிர்வினை என்ன இருக்குன்னு சொல்ல முடியாதுல்ல. அதெல்லாம் வச்சு தான் சொல்ல முடியும். இப்போ இப்போதைக்கு ஏர்லியராக சொல்ல முடியாது எனக்கு பொறுத்த.
நீங்க பேசிக்க யார் ஃபேன் பிரதர்?
ஆக்சுவலாக விஜய் ஃபேன் தான்.
விஜய் ஃபேன் தானே?
ஆக்சுவலி விஜய் ஃபேன் தான். விஜயோட ஃபஸ்ட்டு மாநாடை பொறுத்த வச்சு எனக்கு ஒரு மாதிரி நல்ல ஒரு கூஸ் பம்பாக இருந்தது. ஆனால் அதுக்கப்புறமேட்டு அவரோட செயல்பாடு சரியா எ- நான் எதிர்பார்த்த மாதிரி இல்லை. ஏன்னா நான் விஜய் வரணும்னு நானும் எதிர்பார்த்தேன் தான். பட் ஏன் அவருடைய அவர் சைட்லேருந்து ஏன் அந்த விக்ரஸாக இல்லையேன்னு எனக்கும் அந்த ஃபீலிங் இருக்குது. ஸோ
அது குறிப்பா அந்த பெரியார் இஷ்யூ சொல்றீங்களா? இல்ல இல்ல இந்த பிப்ரவரியிலேருந்து அவர் ஒரு ஒரு ஏரியாவா ஒரு ஒரு பிரச்சனைகளுக்கும் ஒரு ஒரு காரியங்களுக்கும் போக தொடங்குறாரு.
அது மட்டும் சொல்ல முடியாது. ஆ.
இந்த ப- ஏதாவது இந்த மாசம்ல இருந்து அது வரை அவர் ஒண்ணுமே சொல்லலை.
ம். ம். ம்.
ஆனா அந்த வேங்க வயலுக்கும் அதுக்கும் வேற வழி இல்லை அப்படின்னு உடனே போக வேண்டியதா போயிருச்சு. அதை எப்படி பாக்குறீங்க?
அது ஆ.
இல்ல நீங்க வெளியிலே வரல, விஜயோட செயல்பாடுகள் வந்து எனக்கு பெரிய மன திருப்தியை கொடுக்கலன்னு சொல்றீங்களா?
ம். கொடுக்கல. ஆமாம்.
மார்ச் மாசத்துக்கு அப்புறம் தான் வந்து பொதுவாகவே இறங்குறாரு. எல்லா தொகுதிகளுக்கும் ஒரு ஒரு இது பிரச்சனைகளுக்கும் எல்லாத்துக்கும் போறேன்னு சொல்லிருக்காரு.
ம். ம்.
அதுக்காக சொல்றேன் நான்.
அதுக்கு அப்போனா வரட்டும்.
ம்
வரட்டும், ப வந்து பார்த்ததுக்கப்புறம் கண்டிப்பாக அவருடைய நமக்கு அவரோட செயல்பாடு பிடிச்சிருந்தா ஓட்டு போட போகிறோம். ஏன்னா விஜய் ஃபேனில் நானும்.
சரி, அதனால
ஒருவேளை நமக்கு திருப்தி அளிக்கலனா ஆப்வியஸ்லி நமக்கு எது தோணும்.
தோணுது தோணுது
என்னதான் ஃபேனாக இருந்தாலும் நமக்கு நாம் ஃபேனுங்கிறத நம்ம படம் பார்க்கறதோட இருந்துங்க. மற்றபடி அவருடைய அவர் மக்களுக்கு வந்துட்டார், பண்ணணும்னு வந்துட்டார். அப்போ அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஃபுல் ஹண்ட்ரட் பர்சன்ட் உழைச்சா தான் நமக்கு போட முடியும். ஃபேனுன்றக்கா போட்டுற முடியாதுல்ல.
ஆனா நீங்க நினைச்சு பார்க்க இந்த மாதிரி உச்சத்துல இருக்கிற நேரத்துல ஒரு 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 நடிகர் தன்னோட சினிமா வாழ்க்கையை முடிச்சுக்கிட்டு அஹ், அப்படியே ஒரு அரசியல் பயணத்தை மேற்கொள்ள ஏதாவது ஒரு நடிகர் இருப்பாருன்னு நினைக்கிறீங்க?
வாய்ப்பில்லை.
ஆ?
இவர் ஆ இவர் அந்த விஷயத்தில் பாராட்டலாம் தான், இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் பாராட்டலாம். ஏன்னா இப்போதைக்கு அவர் தான் ஃபஸ்ட்டு, அவர் தான், அதான் உண்மை. அப்படி இருக்கும்போது அதை விட்டுட்டு வரான்னா பாராட்டலாம்.
இல்ல இது அது எவ்வளவு பெரிய விஷயம் நினைச்சு பாருங்க. இல்லைங்களா சரி சார், நீங்க யார் ஃபேன் சார்?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஃபேன் யார் ஃபேன் மட்டும் சொல்லுங்க.
சூர்யா ஃபேன்.
சூர்யா ஃபேன். நீங்க நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? என்னோட நண்பர் வந்து ஒரு புதிய அஹ், வழியில வர்றாரு, அவருக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிருக்காரு.
ம்.
ஏன்னா எப்படியும் சூர்யா அரசியலுக்கு வருவாரான்னு தெரியல. நீங்க வந்து யாரு சார் ஆதரிப்பீங்க?
இப்ப வரைக்கும் என் ஹஸ்பண்ட் எது சொல்றாங்களோ அதுதான்.
ஆ, அதுதான் இல்லைங்களா? இல்ல நீங்க வந்து அப்ப இவர் வந்து உங்களுக்கு பிடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், யாருக்கும் ஓட்டு போட உங்களுக்கு பிடிக்கல அஹ், அப்படிங்கும்போது ஓட்டு போட்டுருவீங்களான்னு கேட்கறேன்.
ம்.
இல்ல விஜய் ஆதரிப்பீங்களான்னு கேட்கறதுக்காக கேட்கறேன்.
அப்படி எல்லாம் ஆதரிக்க முடியாது. அவரோட இது என்னவோ அத பார்த்து தான் இது பண்ண முடியும்.
ஆஹ் நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒருவேளை சு- என்ன பயங்கர அறக்கட்டளைலாம் வச்சு நடத்துறாரு சூர்யா வந்து இந்த மாதிரி வரணும் அப்படின்லாம் நினைக்கிறீங்க சார்?
இல்ல.
நடிச்சுக்கிட்டே இருந்தா போதும் இல்ல?
ஆ ஆக்ட் பண்ணிட்டா இருந்தா போதும்.
இப்போ வந்து விஜய் இல்ல, அந்த இடத்த சூர்யா பிடிக்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
புடிக்கிறாரோ இல்லையோ, எங்க மனச புடிச்சிருக்காருல்ல அது போதும்.
அந்த மாதிரி.
<laughs>
Thank you.